ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.
சில மந்திரங்கள் உச்சரிப்பது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. எவர் ஒருவர் சிவ மந்திரங்களை தொடர்ந்து உச்சரிக்க துவங்குகின்றாரோ அவரது வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும், விருப்பங்கள் நிறைவேறும். அதே சமயம் அவர்களின் உள் மனது உள்ளார்ந்த ஆன்மீக தேடலை நோக்கி பயணிக்க துவங்கும். இந்த மந்திரங்களை மீண்டும் மீண்டும் உச்சரிப்பதால் உடல், மனம், ஆன்மா ஆகியவை தூய்மை அடைகிறது. இறைசக்தி அல்லது பிரபஞ்ச சக்தியுடன் தெய்வீக பிணைப்பை ஏற்படுத்தும் சிறப்பான ஆற்றல் மிக்கது சிவ மந்திரங்களாகும். தொடர்ந்து தினமும் சிவ மந்திரங்களை சொல்லி வந்தால் நம்பிக்கை அதிகரிக்கும், தடைகள் நீங்கும், மனதில் தெளிவு ஏற்படும். சிவசக்தி வாய்ந்த இந்த மந்திரங்களை குறிப்பிட்ட எண்ணிக்கையில் மீண்டும் மீண்டும் சொல்வதால் நடக்கவே முடியாது என்கின்ற விஷயங்கள் நடக்க துவங்கிவிடும், விருப்பங்கள் நிறைவேறும். சிவ பஞ்சாட்சரம் மந்திரம். இந்த மந்திரத்தை தினமும் இருபத்தி ஏழு முறை முதல் நூற்றி எட்டு முறை வரை உச்சரித்து வந்தால் மனதில் அமைதி, தெய்வீக பாதுகாப்பு ஏற்படும். துன்பங்கள் அனைத்தும் நீங்கும். மனதில் உள்ள ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். மகா மிருத்யுஞ்சய மந்திரம். ஓம் திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவாருகமிவ பந்தனான் மிருத்யோர் முஷிய மாமிருதாத். நோய்கள், பயம், மரண பயம் ஆகியவற்றை போக்கி நீண்ட ஆயுளை தரக்கூடியதாகும். வேண்டுதலை உடனடியாக நிறைவேற்றும் சக்தி வாய்ந்த மந்திரம். ருத்ர காயத்ரி மந்திரம். ஓம் தத் புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாது. இந்த ஆன்மீக ஞானத்தை வழங்கக்கூடிய மந்திரமாகும். ருத்ரனின் அருளால் வேண்டியது அனைத்தையும் தரக்கூடிய மந்திரமாகும். சிவ சடாட்சர மந்திரம். ஓம் ஹம் சீம் சா. உலக வாழ்க்கைக்கு தேவையான இன்பங்களை வழங்கி விருப்பங்களை நிறைவேற்றக்கூடியதாகும். உள்ளார்ந்த ஆற்றலை அதிகரிக்க செய்யும். சிவ மூல மந்திரம். ஓம் சிவாய நமக. ஆன்மாவின் ஆற்றல் தரும், மனக்குழப்பங்கள் அகற்றும், தெளிவான சிந்தனைகள் கொடுக்கும். சிவ தியான மந்திரம். மன அமைதி, பக்தி, மன தெளிவு ஆகியவற்றை அளித்து அதன் மூலம் உங்களின் ஆசை சரியானதுதானா என்பதை புரிய வைத்து அந்த விருப்பத்தை அடைவதற்கான சரியான வழியை இந்த மந்திரம் காட்டும்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.